Hello families, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க்கெட்டிங் பிளான், SBO private லிமிட்டோட மார்க்கெட்டிங் பிளான் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் எஸ்பிஓவில் ஒரு மார்க்கெட்டராக உள்ளே வர்றீங்க, ஃப்ரீ ஜாயினிங்கில் வர்றீங்க. நீங்கள் ஒரு 3 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சோசியல் மீடியா யூஸ் பண்ண தெரிஞ்சாலே போதும். நீங்கள் உங்களுடைய ஸ்பான்சர், அதாவது உங்களுக்கு யார் இந்த பிடிஎஃப் இந்த வீடியோஸ்லாம் அனுப்புகிறாங்களோ அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணும்போது டெய்லி 3 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ் ஒர்க்கு, டெய்லி 5 ரூபா, மாதம் 150 ரூபா. ஓகேங்களா? 500 ரூபா வந்தால் ரெடிம்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ரெடிம்ஷன் மீன்ஸ் வித்ட்ரால். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீ ஜாயினிங்கில் லைஃப் லாங்காக ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இந்த அமௌண்ட்டு பத்தலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நம்மளுடைய SBO private limited கம்பெனியில் டைப் பண்ணியிருக்க எஜுகேஸ்ட் கோர்ஸில் 6000 ரூபாய்க்கு எஜுகேஸ்ட் கோர்ஸு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அந்த கோர்ஸில் நீங்கள் பேசிக்கான எல்லா விஷயங்களுமே கற்றுக்கலாம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் கற்றுக்கலாம் அந்த 6000 ரூபாய்க்கு. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் பெனிஃபிட் என்னென்னா, SBO private limited கூட டைப் பண்ணியிருக்க ஒரு பெஸ்ட்டு இ காமர்ஸ் பைமோட் இ ஷாப்பிங் ஆப்பில் 6000 ரூபாய்க்குள்ள ரிவார்டு பாயிண்ட் கிடைக்கும். அதுக்கான ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூணாவது, நீங்கள் ஃப்ரீ ஜாயினிங்கில் டெய்லி 5 ரூபாய் ஏர்ன் பண்ணுறது, இங்கே நீங்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதும் உங்களுக்கு டெய்லி 50 ரூபா, மாதம் 1500 ரூபாயாக மாறும். ஓகேங்களா? இப்போ மாதம் 1500 ரூபா வந்ததும் நீங்கள் வித்ட்ரால் பண்ணி, அதாவது ரெடிம்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். 7 ஒர்க்கிங் டேஸில் உங்களுடைய பேங்க்குக்கு வந்துடும். அடுத்தது, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, மாதம் 1500 ரூபா பத்தலை, உங்களுக்கு கம்பெனியை பிடிச்சிருக்கு, ஒர்க் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ரெஃபரல் பண்ணுறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், கட்டாயம் கிடையாது. அப்படிங்கும்போது நீங்கள் ரெஃபரல் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மெம்பரை நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அவங்க ஃப்ரீ ஜாயினிங்கில் உங்களை மாதிரியே வந்து அடுத்து அவங்க 6000 ரூபாய்க்கு coupon course educated course வந்து பர்ச்சேஸ் பண்ணி அவங்களும் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் ஆனாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து referral income one time 1000 rupees கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க மூலிமா அவங்க ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு இதிலிருந்து உங்களுக்கு 20% இன்ட்ரோ போனஸ் கிடைக்கும். இது நீங்கள் உடனே மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக மாறிடுவீங்க. ஒரு ரெஃபரல் கொடுத்தா கூட நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக மாறிடுவீங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஃப்ரீ ஜாயினிங்கில் இருக்கீங்க, நீங்கள் வந்து இன்னும் கோர்ஸ் 6000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலை, நீங்கள் ஃப்ரீ ஜாயினிங்கில் இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய டைரெக்டில் நீங்கள் ஒரு மெம்பரை சேர்க்குறீங்க, அவங்க வந்து கோர்ஸ் 6000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் கிடைக்கும். ஆனால் அவங்க ஒர்க் பண்ணுற இன்கம்லேருந்து உங்களுக்கு இன்ட்ரோ போனஸ் கிடைக்காது. அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஐடியா அப்கிரேட் பண்ணணும். அப்கிரேட் மீன்ஸ் நீங்கள் 6000 ரூபாய் கட்டி கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும், இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறணும். ஓகேங்களா? இதுதான் இந்த பிளான். சிம்பிளாக சொல்லணும்னா 3 பிளான் கிடையாது, ஒரே பிளான் தான். நீங்கள் உங்களோட ஐடியா அப்கிரேட் பண்ணிக்கிறீங்க. ஃப்ரீ ஜாயினராகவும் ஒர்க் பண்ணலாம். அதிலேருந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ரெஃபரல் பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் ரெஃபரல் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஒரு மெம்பர் 40 ரெஃபரலுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஓகேங்களா? இதுதான். அது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ரெஃபரல் மெம்பர் வந்து அவங்களும் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கிட்டேருந்து ரெஃபரல் இன்கம் ஒன் டைம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ணுற இன்கம்லேருந்து 20% இன்ட்ரோ போனஸ் கிடைக்கும். இதுதான் இங்கே சம்மரிங்கிற இடத்துல டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தேர்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தீங்கன்னா இன்ட்ரோ போனஸ் கிடையாது. அதாவது நீங்கள் ஃப்ரீயாகவே இருந்து உங்களுடைய டைரக்ட் மெம்பர்ஸ் மட்டும் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரோ போனஸ் கிடையாது. அதே மாதிரி ரீபர்ச்சேஸ் இன்கம் மீன்ஸ் நீங்கள் 20,000 ரூபாய் ஏர்ன் பண்ணிட்டீங்க எஸ்பிஓவில், உங்கள் பேங்க்குக்கு 20,000 ரூபாய் வந்துருச்சு, நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணணும் அதே 6,000க்கு. அதாவது 5,999 ரூபா போட்டிருக்கோம், நான் 6,000 உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ நம்ம எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிட்டெடில் என்ன ப்ராடக்டாக இல்லை இப்போ சர்வீஸாக என்ன அவைலபிளோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். 20,000 ரூபாய் ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் ரீபர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ உங்களுடைய டவுலர் அதே மாதிரி 20,000 ரூபாய் ஏர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது ஸ்பான்சர் உங்களுக்கு 500 ரூபாய் ரீபர்ச்சேஸ் இன்கம் கிடைக்கும். இதுதான் சம்மரி. இதில் 3 பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்னா, நீங்கள் எஸ்பிஓவில் உள்ள ஜாயின் பண்ணதுமே ஃபஸ்ட்டு மார்க்கெட்டராக மாறிடுறீங்க. நெக்ஸ்ட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் வந்து லேர்ன் பண்ணிக்கிறீங்க, அது மூலிமா ஏர்ன் பண்ணிக்கிறீங்க, கற்றுக்கொள்ளவும் செய்கிறீங்க, வருமானமும் பெறுறீங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தது நீங்கள் ரிவார்ட் பாயிண்ட் 6,000க்கு பைமோட் இ ஷாப்பிங் ஆப்பில் ரிவார்ட் பாயிண்ட்டு 6,000 ரூபாய்க்கு ஒர்த்துள்ளது ப்ராடக்டாகவும் வாங்கிக்கிறீங்க. இந்த 3 பெனிஃபிட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஒவ்வொருத்தரும் நல்லா படித்து பாருங்கள் கண்டிப்பாக. இதில் ஃபஸ்ட்டு வரியில் போட்டிருக்குது நம்ம 20,000 ரூபா ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்றோம்னா நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கடுத்தது நீங்கள் ஃப்ரீ ஜாயினிங்கில் வர்றீங்க, 5 டேஸ் ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஐடி டெர்மினேட் ஆயிரும். அது மட்டும் இல்லை, 18 வயசு கண்டிப்பாக பூர்த்தியாக இருக்கணும். இந்த டீட்டெயில்ஸ் தான். அதே மாதிரி எல்லாம் வந்து நம்ம வித்ட்ரால் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த பேஜில் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றையும் நீங்கள் படித்து பாருங்கள். எல்லாமே படித்து பார்த்துட்டு எஸ்பிஓ புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு யார் இந்த பிடிஎஃப் இதெல்லாம் அனுப்புகிறாங்களோ அவங்கக்கிட்ட டவுட் இருந்தால் எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.